இன்னைக்கு சுப்பிரமணியன்னைக்கு விருதலை இனிமேலாவது ஒழுங்காயம் பெரிய சுதந்திர போர்வியும் பெரும் வியாதியாக வந்திருக்கு சரியப்பா சரி தாய் இந்த என்னை பார்க்க பயப்படுவார் இந்த கொடுநோயை விட கொடியதையா நம் நாட்டு பிடித்திருக்கும் அடிமை வியாதி சுதந்திரம் ஒன்று வாக்கு மாமருந்து அதை அடையும் வரை இந்த ஜீவன் போயாதீங்க போயாது வருகிறீ என்ன வருகிறீங்க மறுபடியும் இந்த வியாதியோட இங்க வந்து எங்க பிராணனை வாங்காதீங்க போய் மன்னாரு என்ன இன்னும் ஆடை பிடிக்கலையா எப்படி பிடிக்கிறது நீங்க எல்லாம் உதவனா பாட போய் பேசாருமையே சொ என்னையா சு உ தெரியலையே வீட்டுல இருக்கிற பொம்பிளைகளுக்கு எப்படியா தெரியும் இல்ல எப்படி தெரியும்னு தெரியும் கையக்கால ஆட்டாதே தள்ளுவேன் மாடசாமி அடிக்கடி வந்துட்டு போறதாக கேள்வி அவரு இங்க வர்றதே இல்ல இதுதான் எங்க இப்ப வதில் தன்னால வெளியே வரப்போகுது பாரு கண்ணம்மா புருஷே வர்றதில்லைன்னு சொல்றேன் இப்ப அந்த பொண்ணு ஒரு குழந்தைக்கு தாயாகி போச்சு இதுக்கு என்ன மாறுமா சொல்லுதான் சொன்னேன் உண்மையை சொன்னா உடம்பு எரியுதா ஐயா போய் என்ன நான் அப்பவே கேட்டயா கேட்டாப்பு அவரும் கட்டது இல்லாம என் பொண்ணை அலாதையாக்கி விட்டு போயிட்டாரே பிள்ளைவாள் மிஸ்டர் சிதம்பரம் பிள்ளைவாள் உங்களுக்கு இன்னைக்கு விடுதலை என்னையாது நாலரை வருஷம் கழிச்சு விடுதலைன்னு சொல்றேன் கொஞ்சம் கூட சந்தோஷத்தை காணாம என்ன என் நாட்டுக்கா விடுதலை வந்து விட்டது சந்தோஷப்படுவதற்கு சந்தோஷம் கொண்டு பறவையாக இருந்தேன் சுதந்திரத்தின் பெருமை மனிதர்களை விட பறவைகளுக்குத்தான் அதிகமாக தெரியும் பிள்ளைவார் வீட்டில் எல்லோரும் சௌஜமா இருக்கார்கள் எல்லாரும் சௌக்கியமா இருக்காங்க நான் தான் வர வேண்டாம்னு வீட்டில் இருக்க சொன்னேன் வண்டி கொண்டாந்திருக்கேன் வாங்க போகலாம் இந்த நன்றி கிட்ட ஜனங்களுக்காக உயிரே விடையேன்னு நீங்க சொல்லுவீங்க யாராவது கூட வரவேற்க வந்திருக்காங்களா பிள்ளைவார் என்னை எல்லோரும் வரவேற்க வேண்டும் என்பதற்காகவோ மாலை போட வேண்டும் என்பதற்காகவோ நான் சிறைக்கு வரவில்லை பிறந்த மண்ணின் விடுதலைக்காக ஒவ்வொரு மனிதனும் செய்ய வேண்டிய கடமையைத்தான் நான் செய்தேன் இருந்தாலும் யாராவது ஒருவராது வந்திருக்காங்களா ஒருத்தர் ஐயா ஒருத்தர் எங்கள் தூர தலைவரை வரவேற்க தமிழ்நாடே இங்கு வந்திருக்கிறது கோவிக்காழி ஐயா உள்ளே தேடி வந்திருக்கிறது தாங்கள் உங்களுக்கு கூட என்னை தெரியவில்லையா பிள்ளைவாய் எனக்கு மிகவும் பழக்கப்பட்ட குரல் போல் இருக்கிறது யார் நீங்கள் கட்டிழந்து களை இழந்து காய்ந்து சருகாக நிற்கும் நான் தான் உங்கள் சீவம் சிங்கம் சுப்பிரமணிய சிவமா வைர உடன்படைத்த வீர இது வெண்கல குரலால் வெள்ளையரை நடுக்க வைத்த வீர திலகவே உனக்காய் இந்த கதி சிவம் என்ன வெள்ளையன் சிறை கொடுத்த சீதனம் பிள்ளைவான் சிறை கொடுத்த சீதனம் மாவீரன் போன உள்ளே போனேன் மயான விட்டது மாட்டான் கொடுமை உடனெல்லாம் செல்லரித்த விட்டது பிள்ளைவான் அல்லை பாரதத்தாயின் திருப்படி ஒன்று காத்தால் இந்த குழி பூசலாடுகிறது பிழைவான் ஊசலாடுகிறது சிவன் வேண்டாம் பிழைவான் வேண்டாம் எல்லை தொட வேண்டாம் பிழைவான் எல்லை தொட வேண்டாம் பற்றிக் கொள்ளும் தொழுநோய் நம்ம உங்களை பற்றி வாக்குகின்ற தொழுநோய் அல்லையும் பற்றி கொள்ளத்தான் சந்திரம் வினாச்சந்திரம் அண்ணாச்சி இங்க வந்துட்டா சுந்தரா சுந்தரா அண்ணாச்சி வந்திருக்கிறேன் மிஸ்டர் வீன்ஸ் யாரை ஏமாற்றுகிறாய் நான் தலைவனின் தம்பியோட ஆயில் நாட்டு தலைவன் தம்பி என்ன ஏமாற்றாது சுந்தரா என்ன தெரியல நான் கண்ட சிதம்பரம் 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 சிறையில் அல்லவா இருக்கிறார் தூர்க்கெப்படி வந்தா ஏன் வந்தா நான் விடுதலை வெள்ளைக்காரனை அழிக்க வேண்டும் அழுத்த கப்பலை அடுக்க வேண்டும் சுதந்திரத்தை வாங்கியாக வேண்டும் அப்போதுதான் சிறையில் இருக்கும் அண்ணன் வருவார் சிறையில் இருக்கும் அண்ணன் வருவார் நாற்பது வாழ கரை மீறிய வெள்ளம் வயலை அழிப்பது போல துயர் மீறிய வேதனை தம்பியின் அறிவையே விட்டது கண்ண மாவா தாயே வா குட்டி பயலே மாடசாமி அப்படியே உரித்து வைத்திருக்கிறாரு பயல் தலை ஆமா மாடசாமி வரவே இல்லையா இல்லைங்க அன்னைக்கு போன வருதான் குழந்தை முகத்தை கூட பார்க்க வரல அழாதே தாயே மாடசாமி வீரம் அவருடைய கடமை என்னவென்று அவருக்கு தெரியும் விச்சயம் வருமா நெல்லே காலம் பொறுக்குது நெல்லே காலம் பொறுக்குது நெல்லே காலம் பொறுக்குது இந்த வீட்டு வாழ் சந்தோஷமாக போகுது சந்தோஷமாக போகுது இந்த வீட்டு மகாலட்சுமிக்கு தசை பொறக்குது தசை பொறக்க இந்த வீட்டு மகாலட்சுமிக்கு சும்மா சத்தம் போடாது இந்த கண்ணம்மா என்னது கண்ணம்மா

குழந்த பிறந்தத கூட வரல ஐயா வந்துட்டியேன்னு கேள்விப்பட்ட உடனே எங்கிருந்தோ பாண்டி வந்துடுச்சு தான் யாருக்கும் இலக்கணமே தாய் நாட்டுக்காக பெற்ற அன்னையே பறிகொடுத்து விட்டாய் இதெல்லாம் என்னங்க ஐயா நீ இங்கப்பட்ட கஷ்டத்தை விடவா வேதனையை அனுபவிக்க நான் சம்பதிக்க மாட்டேன் நீ எக்காரணத்தை அவள் கண்கறங்குவதை என்னால் பார்த்து சகிக்க முடியாது அவரையும் குழந்தையும் அழைத்துக் கொண்டு நீ பாதிச்சரிக்க போய்விடும் சுதந்திர நான் பார்க்க முடியும் மறுபடியும் அல்ல இது எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நாம் இருவரும் ஒன்றாகவே பிறப்போம் உன் போன்ற சுதந்திர வீரர்களை இந்த சரித்திர ஆசிரியர்கள் மறந்துவிட்டாலும் சத்தியம் மறக்காது போலீசார் கண்ணில் படுவன் போய்விடும் படாமல் அந்த இளம் தம்பதிகளை காப்பாற்று நம்ம ஜனங்களுக்கு உள்ள துரோக புத்தி எப்பயா மாறும் நீங்க உயிரை கொடுத்து உண்டாக்கின கப்பல் கம்பெனியை நாலு காசு காசப்பட்டு வெள்ளக்காரணிக்கே வித்து விட்டானுங்களே புறமுகின்றி நேர்மை திறமும் தீரமுங்கின்றி பஞ்சனை சொல்வாரடி கிளியே வாய் சொல்லில் வீரரடி உட்பென்றும் சீமி என்றும் உள்நாட்டு சேலை என்றும் உப்பென்றும் சீமி என்றும் உள்நாட்டு சேலை என்றும் செப்பித்திருவார கிளியே செப்பித்திரிவாரடி கிளியே செய்வதறியாரடி கிளியே நெஞ்சில் உரமும் கின்றி நேர்வை தீரமும் கின்றி பஞ்சனை சொல்வாரடி கிளியே வாய் சொல்லில் வீ சொந்த சகோதரர்கள் கும்பத்தின் சாதல் கண்டு சொந்த சகோதரர்கள் கும்பத்தின் சாதல் கண்டு சிந்தை இறந்தாரடி கிளியே சிந்தை இறங்க முன்ின்றி திரமும்ின்றி பஞ்சனை சொல்வாரடி கிளியே தாய் சொல்லில் வீரரடி எப்படியா சொல்றது சென்னையில நம்ம பாரதியார் யார் காலம் ஆயிட்டாராம் கடைசி வரைக்கும் உங்க நினைவாக இருந்தாராம் பாரதி ஐயா போய்விட்டாயா சுதந்திரம் வாங்காமல் சாக மாட்டேன் சுதந்திரம் வாங்காமல் சாகமாட்டேன் என்று அடிக்கடி சொல்வாயே அதை எப்படி ஐயா மறந்தாய் ஐயா எப்படி மறந்தாய் நீதான் கம்பன் நான் தான் சோழன் என்று அடிக்கடி என்னை கேலி செய்வாயே ஐயா என்னை கேலி செய்வாயே அதையெல்லாம் போய் போய்விட்டாயா திலகர் மறைந்தார் அரவிந்தர் துறவியானார் நீ அமரனாகிவிட்டாயா ஐயோ எல்லோருமே என்னை போய் போய்விட்டீர்களே ஐயா என்னை தரிமரமாக்கிவிட்டு பாரதி ஐயா பாரதி Yeah, Barbie. <laughs> ി ഡ്രിട്ടി പ്രയോജനം ഇല്ല പ്രയോജനമില്ല எனக்கு அழைப்பு வந்துருச்சு மீற முடியாத அழைப்பு நான் நான் இங்க சாக விரும்புகிறேன் என் நாட்டு மக்களுக்காகவே வாழ்ந்தேன் அவர்கள் மத்தியிலே தான் என் உயிர் போக வேண்டும் என்ன என்னை சீக்கிரம் காங்கிரஸ் மாளிகைக்கு எடுத்துட்டு போ சீக்கிரம் காங்கிரஸ் மாளிகைக்கு எடுத்துட்டு போ ஐயா அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா நீங்க தைரியமா இருந்தீங்களா உங்களுக்கு இல்லையா வாங்க மணி ஐயா நம் நாடு திருந்துமா மக்கள் நலம் பெறுவார்களா அதிகமா பேசக்கூடாது சொல்லிருக்காருங்க? இல்லை மீனாட்சி நான் பேசித்தான் இர வேண்டும் மகளே ஆறுமுகம் அப்பா நான் சாவதை குறித்து அஞ்சதில்லை உங்களையெல்லாம் ஏழைகளாக விட்டு போகிறேனே அதற்காகவும் வருந்தவில்லை நான் பாடுபட்டு உண்டாக்கிய கப்பல் கம்பெனியை கவிழ்த்து விட்டார்களே அதற்காகவும் வருந்தவில்லை ஆனால் ஒரே ஒரு துயரம் தீராத வேதனை இந்நாட்டின் விடுதலையை இந்தியாவின் சுதந்திரத்தை பார்க்காமல் என் உயிர் பிரியப் போகிறதே அதற்காகத்தான் வருந்துகிறேன் இல்லைங்கய்யா நீங்க சொல்ல மாட்டீங்க சுதந்திரம் கிடைக்கிற வரைக்கும் நீங்க நான் உயிரோடுதான் இருப்பேன் சுதந்திரம் வருவரை என் இங்குதான் கொண்டிருக்கும் பாசலாமணி என் இறுதி நான் சொன்னதாக மக்களுக்கு சொல்லு வருங்காலம் மகத்தானது நம் இந்தியா சுதந்திரம் வாய்ந்தே தீரும் நாம் அடைய போகும் சுதந்திரத்தை பாதுகாக்க மக்களுக்கு தேசபக்தி வேண்டும் சுதந்திரத்தை பாதுகாக்க மக்களுக்கு தேசபக்தி வேண்டும் இதை மறக்காமல் மக்களுக்கு சொல்லு ஐயா மருந்து சாப்பிடுங்க இது சுதந்திர தாகம் சுட்டெரிக்கிறது கண்ணீரால் தனியாது அந்த பாட்டு மகாகவி பாட்டு அந்த அமரக்கவி பாரதியின் பாட்டு அதை பாடு அப்போதுதான் என் தாகம் தனியும் நான் தாகமாக இருக்கிறேன் பாடு என்று இந்த சுதந்திர தாகம் with சிதம்பரனாரின் சுதந்திர கனவை நினவாக்க ஆயிரம் ஆயிரம் மாவீரர்கள் அணிவகுத்து சுதந்திர போர்க்களத்திலே பலியாயினர் தேச தந்தை மகாத்மா காந்தியடிகள் அரசியல் தலைமையேற்று புதியதொரு மார்க்கத்தை காட்டி அருளினார் பண்டித நேரு அவர்கள் சுதந்திரப்படையின் தளபதியானார் ராஜதந்திரி ராஜாஜி அரசியலில் அறிவொளி வீசினார் வைக்கம் வீரர் பெரியார் ஈவேரா தேசியத்தை தீவிரமாக்கினார் அஞ்சானஞ்சன் சத்தியமூர்த்தி தம் சொல்லின் வல்லமையால் எதிரிகளை ஆட்டி படைத்தார் ஏழைகளின் நண்பர் காமராஜர் தமிழகத்தின் அரசியல் தலைமை ஏற்றார் சிலம்பு செல்வர் சிவஞானம் செந்தமிழ் வீரம் முழக்கினார் புரட்சி வீரர் ஜீவானந்தம் புயல் போல் எழுந்தார் ஆயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆங்கில ஆதிக்கம் அகன்றது அன்னையின் மணிக்கொடி உயர்ந்தது சுதந்திர இந்தியாவின் கவர்னர் ஜெனரல் ராஜாஜி தூத்துக்குடியில் கப்பலோட்டிய தமிழன் வாவு சிதம்பரம் அவர்கள் பெயரிலேயே